வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிளேஸ் குரும்பப்பட்டி உயிரியல் பூங்காங்க. இது நம்ம சேலத்தோட one of the most important tourist பிளேஸ்ங்க. வெளி மாவட்டத்திலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் சேலத்துக்கு டூரிஸ்ட் வருங்க. முக்கியமாக இந்த குரும்பப்பட்டி உயிரியல் பூங்காவுக்கு ஒரு டைம் விசிட் பண்ணி வாங்க. இந்த குரும்பப்பட்டி உயிரியல் பூங்கா எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சேலத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் சேர்வராயன் மலை அடிவாரத்தில் தாங்க இந்த குரும்பப்பட்டி உயிரியல் பூங்கா அமைந்துள்ளது. இந்த உயிரியல் பூங்கா தாங்க தமிழ்நாட்டின் ரெண்டாவது மிகப்பெரிய உயிரியல் பூங்கா. முதலிடம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டலூர் ஜூ தாங்க ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. அது அடுத்தபடியாக நம்ம சேலத்தில் இருக்கிற குரும்பப்பட்டி உயிரியல் பூங்கா தாங்க செகண்ட் பிளேஸில் இருக்குது. இவ்வளவு சிறப்புமிக்க குரும்பப்பட்டி உயிரியல் பூங்காவில் என்னெல்லாம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே புள்ளிமான், கடமான், முதலை, ஆமை, மலைப்பாம்பு, நரி, மயில், வெள்ளை மயில், குரங்கு மற்றும் வெளிநாட்டு நீர்ப்பறவைகள்லாம் இங்கே இருக்குங்க. அதேமாரி பூங்கா வளாகத்தில் பார்த்தீங்கன்னா வண்ணத்துப்பூச்சி பூங்கா, செயற்கை அருவி, விலங்குகளோட தத்ரூபம் உருவம் பொறிக்கப்பட்ட கல் தூண்கள் என பார்வையாளர்களை கவரும் வகையில் இங்கே நிறையவே இருக்குங்க. பூங்காவை சுற்றுலா பயணிகள் பார்வையிட வசதியாக 3 பேட்டரி வாகனங்களும் இங்கே இயக்கிட்டு இருக்காங்க. மேலும் பேட்டரியால் இயங்கும் வாடகை சைக்கிள் வசதி இங்கே இருக்குங்க. இந்த பூங்காவுக்கு சேலம் மற்றும் அண்டை மாவட்டங்களிலிருந்து ஏராளமானோர் தினமும் வந்து செல்கின்றனருங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விடுமுறை நாட்கள், பண்டிகை நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இங்கே பயணிகளோட வருகை கூடுதலாகவே இருக்கும். அதுபோல் சுற்றுலா பயணிகள் எளிதில் வந்து செல்ல வசதியாக பார்த்தீங்கன்னா சேலம் கோரிமேட்டு பஸ் ஸ்டாப்லேருந்து குரும்பப்பட்டி பூங்கா வர வனத்துறை சார்பில் பார்த்தீங்கன்னா வாகன வசதியும் இயக்குறாங்க. இந்த பூங்காவுக்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 50 ருபீஸும் சில்ட்ரன்ஸுக்கு 10 ருபீஸும் வாங்குறாங்க. பேட்ரி காரில் இன்கேஸ் பேட்ரி காரில் பெரியவங்க போகிற மாதிரி இருந்தால் 50 ருபீஸ் பே பண்ணுங்கள். இதே சின்னவங்களாக இருந்தால் 30 ருபீஸும், 5 இயர்ஸ் பிலோவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இங்கே வந்து என்ட்ரி ஃபீஸ் இல்லைங்க. அதேமாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கும் இல்லை. இந்த பூங்காவில் 4 பாலூட்டி இனங்களில் 34 விலங்குகளும், 9 பறவைகள் இனத்தில் 109 பறவைகளும், 4 ஊர்வன இனத்தில் 14 விலங்குகளும் என மொத்தமாக 17 இனங்களை சேர்ந்த 157 விலங்குகள் இங்கே இருக்குன்னு சொல்லி கணக்கெடுத்திருக்காங்க. மேலும் இந்த பூங்காவில் குள்ளநரி, அலெக்சாண்ட்ரியன் கிளி, வெள்ளை மயில், செம்முக குரங்கு, கடமான் மற்றும் புள்ளிமான் பார்வையாளர்களை ரொம்ப கவர விதமாக இருக்குங்க. மேலும் இந்த பூங்கா பற்றிய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். புதுமை கிரியேஷன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.